ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காங்க. சீமான் சொன்னாங்க, சித்தாந்தமா சினிமாவா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் புதிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. திராவிடம், தமிழ் தேசியம் என்று அரசியல் களத்தில் வாள் வீசி வந்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்போது திடீரென நடிகர் விஜய் மற்றும் அவரது தமிழக வெற்றி கழகத்தை குறிவைத்து சித்தாந்தமா சினிமாவா என்று கொம்பு சுற்ற தொடங்கியுள்ளாங்க. முதல்வர் ஸ்டாலினுடனான சந்திப்பிற்கு பிறகுதான் இந்த மாற்றம் நிகழ்ந்திருப்பதாக விமர்சிக்கிறாங்க ப்ளூ சட்டை மாறன். மீண்டும் சாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ப்ளூ சட்டை மாறன் தனது சமீபத்தில் எக்ஸ் பதிவில் சீமானின் அவர்களின் அரசியல் நிலைப்பாடுகள் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மாறுவதாக குறிப்பிட்டிருக்காங்க. முன்னதாக ரஜினியை சந்தித்த பிறகு பெரியாரை பிடித்து சீமான் அவர்கள் பிராண்டி கொண்டிருந்ததாகவும், இப்பொழுது ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு விஜயை குறிவைத்து எதிர்த்து பேசுவதாகவும் அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. தனது எஜமானர்களையும் எதிரிகளையும் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மாற்றும் வல்லமை கொண்டவர் இவர் மட்டும்தான் அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க ப்ளூ சட்டை மாறன் அவர்கள். ரொம்பவே காட்டமாக விமர்சிச்சிருக்காங்க. மேலும் சீமான் அவர்கள் தன்னை வாழ்த்தினாலும் தூற்றினாலும் நடிகர் விஜய் அவரை பற்றி கண்டுகொள்ள போவதில்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல மக்களும் சீமானின் பேச்சுக்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள போவதில்லை என்றும் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு காணாமல் போகவிருக்கும் கட்சிகளில் இதுவும் ஒன்று அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் எதிர்காலம் குறித்து ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் பகிரங்கமாக தெரிவிச்சிருக்காங்க. சித்தாந்தமா சினிமாவா என்றும் விஜயை நோக்கி கேள்வி எழுப்பும் சீமான் அவர்கள் சமீபத்தில் LIK, அதாவது லவ் இக்னோரன்ஸ் கர்மா என்ற திரைப்படத்தில் பிரதீப் ரங்கநாதன் அப்பாவாக நடித்து வராங்க என்பதையும் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் சுட்டி காட்டுறாங்க. நல்லா இருக்கு நியாயம் என்று கிண்டலாக பதிவிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விமர்சனங்கள் தமிழக அரசியல் களத்தில் மேலும் பரபரப்பை பரபரப்பை ஏற்படுத்தி.